GMCC அணியினர் பேட்டிங்க. நடுவர் முடிவுக்கு ஸ்கோர் 47. இளையராஜா அணியினர் ஃபீல்டிங்.
சிறப்பாக பிடிக்கப்பட்ட பந்து கேட்ச் என்ற முறையில் அவுட் ஆகி வெளியேறுகிறார்.
ஒரு டேக்கன், நல்ல டேக்கனுங்க. ஓட முதல் பந்து தன்னை விக்கெட் இழந்திருக்காரு பேட்ஸ்மேன்.
எங்களுக்கு மீடியா
அது ரெண்டாவது பந்து ஒரு second ball. New batsman Suresh and ஸ்ட்ரைக்குங்க. 4 முடிவுக்கு ஸ்கோர் 47. தட்டி விட்டுருக்காரு முன்னாடி.
சிறப்பாக அடிக்கப்பட்ட
ஒரு சிங்கிள். ஒரு தேர்ட் பால் இறங்கி விட்டுருக்காருங்க ஸ்ட்ரைட்டில்.
உண்மையான அடித்தல் 6 ஓட்டங்கள்.
ஒரு சிக்ஸர், நல்ல பேட்டிங். வந்து ஒரு சிக்ஸர் இந்த தடவை இறங்கி விட்டுருக்காரு. ஆஹா, ஃபீல்டர் ஓவர் ரன் பண்ணிட்டாருங்க. அதனால் ஒரு பவுண்ட்ரி,
ஒரு சிறிய தடுமாற்றம், 4 ஓட்டங்கள்.
ஒரு டாட் பால். மீண்டும் நல்ல பவுலிங்.
மீண்டும் மீண்டும் சிறப்பாக வீசப்பட்டது காய்ச்சலை 2க்கு
அவுட் சைட் ஆஃப் இழுத்து போட்ட போது ஒரு டாட் பால். 5 முடிவுக்கு ஸ்கோர் 58. GMCC அணியினர் எண்ணிக்கை. 5 முடிவுக்கு ஸ்கோர் 58ங்க. கடைசி 5 ஓவருங்க. இந்த மேட்ச் 10 ஓவர் மேட்ச். நல்ல பேட்டிங் அடிச்சு விட்ருக்காரு. ஒரு சிக்ஸர். ஆஹா, கட்டடத்துக்கு மேலே போயிருக்குங்க.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து 6 ஓட்டங்கள்.
நல்ல பேட்டிங் பேட்ஸ்மேன் சுரேஷ். உனக்கு வந்து ஒரு சிக்ஸர். இந்த ஆஃப் சைடு இழுத்து போட்ட பந்து ஃபீல்டர் காலில் போட்டு பின்னாடி போயிருக்குங்க. ஒரு சிங்கிள்.
சிறப்பான தடுப்பு, ஓரோட மட்டுமே
ஒயிட் ப்ளஸ் சிங்கிள். ஒரு ரீபால். சரியாக மாட்டலை, அடிச்சு விட்ருக்காரு முடிவு கட்டல. ஒரு சிங்கிள்.
ஒரு ஓட்டம் மட்டுமே.
ஓட நெக்ஸ்ட் பால். நல்ல பவுலிங், ஒரு டாட் பால்.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து 2
ஸ்டாம்பிட்டுங்க, நல்ல கீப்பிங். பேட்ஸ்மேன் தன்னோட விக்கெட் இழந்திருக்காரு.
அவுட் என்ற முறையில் வெளியேறுகிறார்.
நல்லா ஸ்லோ பாலை போட்டு பேட்ஸ்மேன் ஏமாத்திருக்காருங்க பவுலர். பேட்ஸ்மேன் சேக்குங்க. மீண்டும் நல்ல பேட்டிங். ஆஹா, வர்ற பேட்ஸ்மேன் பூரா அடியாங்க.
சிறப்பாக அடிக்கப்பட்ட
மீண்டும் ஒரு சிக்ஸர். கட்டடத்தை தாண்டி விழுந்திருக்கு. பேட்ஸ்மேன் ஃபேஸ் பண்ணுற முதல் பந்து ஒரு சிக்ஸருங்க. நல்ல பேட்டிங். முடிவுக்கு ஸ்கோர் 74. நல்ல பேட்டிங்க GMCC அணியினர். இந்த போட்டிக்கான ஒரு பரிசு தொகைங்க. இந்த போட்டியில் யார் ஹாட்ரிக்ஸ் அடிக்காங்களோ அவங்களுக்கு 500 ரூபான்னு சொல்லி வாய முறையில் விக்கெட் இழந்திருக்காருங்க பேட்ஸ்மேன் சுரேஷ்.
என்ற முறையில் அவுட் ஆகிறார்.
சரிங்க, இந்த மேட்சில் இல்லை, இந்த டோர்னமெண்ட்டில் ஹாட்ரிக் 6 அல்லது ஹாட்ரிக் விக்கெட் எடுத்தால் ரூபாய் 500 ரூபாயாங்க எஸ்ஆர் கன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க. நியூ பேட்ஸ்மேன் வீரமணி சை. நல்ல போலிங், டாட் பால். ஆஹா, நல்ல பேட்டிங்க. ஒய்டா போகிற பந்து பேட்டை விட்டார். ஒரு பவுண்ட்ரி.
விக்கெட்டுங்க.
அவுட்.
பேட்ஸ்மேன் தன்னோட விக்கெட் இழந்திருக்காரு வந்த உடனே.
அடுத்தடுத்த விக்கெட்டுகள்.
நியூ பேட்ஸ்மேன் மாணிக்கமான் ஸ்ட்ரைக்குங்க. நல்ல போலிங், டாட் பால். அடிச்சு விட்டுருக்காரு கேட்சுக்கான வைப்பா. 4 டேகனுங்க. ஃபீல்டர் கையில் போய் உட்காந்துருக்கு. பேட்ஸ்மேனோட விக்கெட் இழந்திருக்காங்க கேட்ச் மூலமாக.
நல்லது ஒரு பந்து வீச்சு, நல்லது ஒரு கேட்ச்,
அந்த நிறைய கட்டுறாரு. 7 முடிவுக்கு ஸ்கோர் 78. 8th first ball. உள்ளே வந்த பந்து அடிச்சு விட்டுருக்காரு லாங் ஆன் ஃபீல்டு கையில். ஒரு சிங்கிள்.
ஒரு சிறப்பான தடுப்பு, ஒரு ஓட்டம்.
ஒரு செகண்ட் பால் பேட்ஸ்மேன் பேட்டில் வாங்கியிருக்காரு. ஒரு சிங்கிள். நல்ல பேட்டிங் வீசி விட்டுருக்காரு. கேட்சுக்கு வைப்பா. ஆஹா, வெளியே போய் விழுந்திருக்கு. மீண்டும் ஒரு சிக்ஸர். போன பால் ஒரு சிக்ஸர். பில்டிங்கை தாண்டி ஒரு செகண்ட் பால் ஒரு டாட் பால். வந்து நல்லா கம்பேக் பண்ணியிருக்காரு பவுலர். பாலை பார்த்து கவர்ஸை தட்டி விட்டுருக்காரு. ஃபீல்டர் கையில் இருக்கு. ஒரு சிங்கிள்.
ஒரு ஓட்டம் மட்டுமே.
ஆஹா, நல்ல பேட்டிங். ஒரு சிக்ஸர்.
சிறந்த முறையில் அடிக்கப்பட்ட 6 ஓட்டங்கள்.
முடிவுக்கு ஸ்கோர் 93. 6 விக்கெட் இழப்புங்க. நைன்த் ஃபர்ஸ்ட் பால். நல்ல பேட்டிங். இதோட ஃப்ளாட்டாக போயிருக்கு. ஃபீல்டர் கையில் விழுந்துருக்கா. மிஸ் பண்ணியிருக்காரு.
6 6 6 ஓட்டம், 6 ஓட்டம்.
ஒரு சிக்ஸர். ஒரு செகண்ட் பால் ஒயிட் பால். ஒரு செகண்ட் பால் ஒரு ரீபால். நல்ல போலிங். ஒரு டாட் பால்.
ஏன்
ஒரு தேர்ட் பால். ஆஹா, ஷார்ட் பிச்சு வந்து அடிச்சு விட்டுருக்காரு வெளியே.
என்ன ஒரு அடி! 6 ஓட்டம்.
ஆஹா, ஒரு சிக்ஸர். நல்ல பேட்டிங்க. 101 மீட்டர் சிக்ஸருங்க. ஒரு டாட் பால். அவரோட கடைசி 2 வந்து 4 டகனுங்க.
சிறந்த முறையில் பிடிக்கப்பட்ட கேட்ச்,
பெரிய கேட்ச் எடுத்துகிட்டு போகிறா.
அவுட். சிறப்பாக பிரவீன்குமார்.
பேட்ஸ்மேனோட விக்கெட் வந்துருக்காங்க. பெரிய விக்கெட் வந்துருக்காங்க. GMCC Gopalan ஸ்ட்ரைக்குங்க. நைன்த்தோட கடைசி வந்து நல்ல டிஃபென்ஸுங்க. ஒரு டாட் பால். 9 முடிவுக்கு ஸ்கோர் 106ங்க.
7 விக்கெட் இழப்பிற்கு 106 ஓட்டங்கள். 9 ஓவர்
GMCC அணியினர் 7 விக்கெட் இழந்திருக்காங்க. இன்னிங்ஸோட கடைசி ஒரு ஃபஸ்ட் பால் அடிச்சு விட்டுருக்காரு. லாங் ஆனில் ஒரு சிக்ஸர்.
6 ஓட்டங்கள். சிறப்பாக அடிக்கப்படுவது 6 ஓட்டங்கள்.
இன்னிங்ஸோட கடைசி ஒரு முதல் பந்து ஒரு சிக்ஸர்.
ஒரு டாட் பால்
சிறப்பாக வீசப்பட்ட பந்து
அடிச்சு விட்ருக்காரு ஸ்ட்ரைட்டில்.
ஒரு சிறப்பான தடுப்பு லியோ அவர்களால்.
ஒரு சிங்கிள் தூக்கி விட்டுருக்காரு. கேட்சுக்கான வாய்ப்பு. 4 டகன்.
சிறந்த ஒரு கேட்ச்.
பேட்ஸ்மேன் கோபால் தந்த விக்கெட் இழந்திருக்காரு.
அவுட்டில் தந்து வெளியேறுகிறார்.
பேட்ஸ்மேன் சந்துருவன் சைக் 4 பேட்டிங்க. ஒரு சிங்கிள். இன்னிங்ஸோட கடைசி பந்து. இன்னிங்ஸோட கடைசி பந்து பேட்ஸ்மேன் டேக் ஆன் பண்ணுவாருன்னு பார்ப்போம். பெரிய ஷட் முயற்சி. ஒரு டாட் பால். டாட் பால் ஓவர் முடிவுக்கு வருது.
ரன் எடுக்கும் வாய்ப்பு. 15 ஓட்டங்கள் எடுத்தால் இளையராஜா வெற்றி பெறலாம்.
ஃபர்ஸ்ட் பேட்டிங் முடிச்சா GMCC 10 ஓவருக்கு 114 அடிச்சிருக்காங்க.
முடிவடைந்த நிலையில் அணியின் எண்ணிக்கை 114 ஓட்டங்கள்.
இளையராஜா கிரிக்கெட் கிளப் இந்த மேட்ச் இன்னும் 115 அடிக்கணும். 10 ஓவருக்கு அடிக்க முடியுமா? டார்கெட் 115 டிஃபெண்ட் பண்ண GMCC அணியினர் உள்ள வெரி ஃபஸ்ட் பால். மொதல் பந்தை அடிச்சு விட்டுருக்காரு. ஒரு பவுண்டரி.
4 ஓட்டங்கள். மைதானத்தில் மது அருந்தவோ புகைப்பிடிக்கவோ முற்றிலும்
நல்ல பேட்டிங்க பேட்ஸ்மேன் வெங்கட். 115. ஒரு டாட் பால். ஒரு டாட் பால். 4 பேட்டிங்க. ஃபீல்டை தாண்டி அடிச்சு விட்டுருக்காரு. கவர் திசையில் ஒரு பவுண்டரி. நல்ல பேட்டிங் பேட்ஸ்மேன் வெங்கட். மீண்டும் நல்ல பேட்டிங். மீண்டும் அதே இடத்துல ஒரு பவுண்டரி.
4 ஓட்டங்கள்.
பவுண்டரிஸுங்க. ஒரு டாட் பால். முதல்ல முடிவுக்கு ஸ்கோர் 12. செகண்ட் ஓவர் போட போல கோபால் உள்ள செகண்ட் ஓவர் ஃபஸ்ட் பால். ஒரு சிங்கிள். ஒரு செகண்ட் பால். ஒரு டாட் பால். மீண்டும் நல்லா போலிங்க. அடுத்தடுத்து டாட் பால்ஸ்.
மீண்டும் மீண்டும் டாட் பால்.
மீண்டும் நல்லா போலிங்க போல கோபால். அடுத்தடுத்து டாட் பால்ஸ். ஒரு ஃபிஃப்த் பால். நல்ல பேட்டிங் அடிச்சு விட்டுருக்காரு. பவுண்டரி வாய்ப்பா. ஈஸியாக 2 ரன்.
2 ஓட்டங்கள்.
பவர் பிளே ரெண்டாவது கடைசி பந்து அடிச்சு விட்டுருக்காரு. கேட்சுக்கான வாய்ப்பா. ஆஹா, 4 டகனுங்க.
நல்லது ஒரு கேட்ச், நல்லது ஒரு பவுலிங்.
பேட்ஸ்மேன் வெங்கட் தன்னோட விக்கெட் இழந்திருக்காரு கேட்ச் மூலமா. பெரிய ஷர்ட்டின் தடல். பேசர் போட போல சந்துரு உள்ள.
ஒரு டாட் பால். ஒரு செகண்ட் பால். நல்ல பேட்டிங்க. அங்கே ஒரு பவுண்ட்ரி.
4 ஓட்டங்கள். அருமையான அடி.
ஆஹா, அம்பையர் நோ பால் அறிவிச்சிருக்காரு. No ball plus boundary.
No ball. Free hit.
இது ஒரு ஃப்ரீ பால். ஃப்ரீ டேக்கன் பண்ணுவார் பேட்ஸ்மேன். ஒரு டாட் பால். நாலு டக்குன்னு ஃபீல்டர் கையிலே போய் உட்காந்துருக்கு.
Out.
பேட்ஸ்மேன் தண்டை விக்கெட் இழந்திருக்காருங்க.
நல்ல ஒரு பந்து வீச்சு.
ஆஹா, தற்போதைய பிரேக்கிங் நியூஸுங்க. இந்தியா பாகிஸ்தான் போகிறனால ipl போட்டி நிறுத்தி வச்சுருக்காங்க.
என்ன மாயமோ மந்திரமோ ஆர்சிபி கப்பு வாங்கிறது வாங்காம இருக்கிறத யாராலையும் தடுக்க முடியாது போல.
ipl போட்டி நடைபெறாதுங்க. நியூ பேட்ஸ்மேன் சை வந்த முதல் பந்தை டேக்கன் பண்ணியிருக்காரு பவுலரை. ஒரு சிக்ஸர்.
6 ஓட்டங்கள். நல்ல ஒரு அடி.
ஓட நெக்ஸ்ட் பால். ஆஹா, தூக்கி விட்டுருக்காரு நேராக கூட. ஒரு டாட் பால். 42 பாலுக்கு 85ங்க. அடிக்க முடியுமா? Fourth first ball. New batsman strike. ஒரு டாட் பால். மீண்டும் நல்ல போலிங். ஒரு டாட் பால். ஒரு தேர்ட் பால். மீண்டும் நல்ல போலிங். ஒரு டாட் பால். ஒரு ஃபோர்த் பால். ஆஹா, மீண்டும் ஹைட்டில் கூட கேட்சுக்கான வாய்ப்பா. கேட்ச் மிஸ்ஸுங்க. ஒரு சிங்கிள். ஒரு ஃபிஃப்த் பால். இறங்கி வீசியிருக்காரு. கேட்சுக்கான வாய்ப்பு. பேட்ஸ்மேனுக்கு தெரிஞ்சுங்க. பட் உடனே விக்கெட்டுனே. பேட்ஸ்மேன் தன்னோட விக்கெட் இழந்திருக்காரு. நியூ பேட்ஸ்மேன் லியோதாசன் ஸ்ட்ரைக்குங்க. ஒரு டாட் பால். அம்பையர் ஒயிட் கொடுத்துருக்காருங்க. ஒரு சிங்கிள். கடைசி 36 பந்துக்கு 82 ரன் அடிக்கணும் இளையராஜா இந்த மேட்ச் என்ன. நியூ பாலர் உள்ள ஒரு ஃபர்ஸ்ட் பால். ஒரு டாட் பால்.
ராஜுடன் ஒரு சிறப்பான பந்து.
ஒரு செகண்ட் பால் அடிச்சு விட்ருக்காரு லாங் ஆஃப்ல ஒரு சிங்கிள்.
நல்லா டேக்கனுங்க. ஒயிட் பால், ஒரு ரீபால்,
White ball. Omalur MS7 அணி
ஒரு டாட் பால். நல்ல பேட்டிங் வீசி விட்டுருக்காரு கவர் திசையில்.
சிறப்பாக அடிக்கிறது வந்து 6 ஓட்டங்கள்.
ஒரு சிக்ஸர், நல்ல பேட்டிங்க. போன வந்து ஒரு சிக்ஸருங்க கவர் சிக்ஸில். நல்ல பேட்டிங். ஒரு டாட் பால். 5 ஓவர் முடிவுக்கு ஸ்கோர் 41.
ஓட்டம் இருந்தால்
ஆறாவது ஃபஸ்ட் பால், நல்ல பேட்டிங்க. ஒரு சிங்கிள். ஒரு செகண்ட் பால், ஒயிட் பால் அடிச்சு விட்ருக்க.
6 ஓட்டங்கள்.
அங்கே ஒரு சிக்ஸர், கூட்டத்தை கலைச்சி விட்டாருங்க.
நல்லது ஒரு
இந்த அளவு அடிச்சு விட்டுருக்காரு. ஒரு சிக்ஸர்.
மீண்டும் 6 ஓட்டங்கள்.
பேக் சிக்ஸர்ஸ், ஹாட்ரிக் சிக்ஸ் அடிப்பார பேட்ஸ்மேன். ஒரு டாட் பால். மீண்டும் நல்ல போலிங்க. ஒரு டாட் பால், ஒரு சிங்கிள்.
ஒரு சிறப்பான களப்பணி.
6 ஓவர் முடிவுக்கு ஸ்கோர் 56. இளையராஜா கிரிக்கெட்டில் இந்த மேட்ச் என்னன்னா கடைசி 24 பாலுக்கு 59 ரன் அடிக்கணுங்க. 4 ஓவருக்கு 59 அடிக்க முடியுமா? ஏழாவது ஃபஸ்ட் பால் அடிச்சு விட்ருக்காரு. ஒரு பவுண்ட்ரி.
4 ஓட்டங்கள்.
மீண்டும் நல்ல பேட்டிங்க. அடுத்தடுத்து பவுண்ட்ரிஸ்.
மீண்டும் மீண்டும் 4 ஓட்டங்கள்.
ஐயோ, இப்போ 2 பவுண்ட்ரிஸ் அடுத்தடுத்து.
ஒரு ஓட்டம் மட்டுமே.
ஒரு சிங்கிள் தூக்கி விட்ருக்காரு. நேராக ஹைட்டில் கூட கேட்சுக்கணும் வைப்பா. கையிலே விழுந்துருக்குங்க.
சிறந்த முறையில் பிடிக்கப்பட்ட கேட்ச்
பேட்ஸ்மேன் லியோதாஸ் அந்த விக்கெட் இழந்திருக்காரு கேட்ச் மூலமாக. பேட்ஸ்மேன் இளையராஜா ஸ்ட்ரைக். ஒரு டாட் பால். மேலே போலிங்க டாட் பால். 7 ஓவர் முடிவுக்கு ஸ்கோர் 65.
65 ஓட்டங்கள்.
3 ஓவருக்கு 50 அடிக்கணுங்க.
18 பந்துகளில் 50 ஓட்டங்கள் அடித்தால்
கடைசி 18 பாலுக்கு 50 அடிக்கணும். ஓவருக்கு 18 ரன் தாங்க. ஓவருக்கு 3 சிக்ஸ் அடித்தா போதும். அடிக்க முடியுமா?
8th first பால் ஒரு டாட் பால். ஒரு செகண்ட் பால் அடிச்சு விட்ருக்காரு. ஒரு சிக்ஸர்.
6 ஓட்டங்கள்.
இந்த ஓவருக்கு 2 சிக்ஸ் தேவைங்க. ஆஹா, 4 போலிங் ஒரு டாட் பால். 2 வந்துருக்குங்க. இந்த 2 வந்து சிக்ஸ் அடிப்பார் பேட்ஸ்மேன். அடிச்சு விட்ருக்காரு. சிக்ஸுக்கான வாய்ப்பு இல்லை. ஒரு பவுண்ட்ரி,
4 ஓட்டங்கள் ஓட வேண்டும்.
ஒரு டாட் பால்.
சிறப்பான
4 போலிங் ஒரு dot ball. Dot ball over முடிவுக்கு ஒரு முடிவுக்கு ஸ்கோர் 75.
12 பந்துகளில் 40, 12 பந்துகளில் 40 ஓட்டங்கள்.
கிரிக்கெட்டில் இந்த மேட்ச் பண்ணால் கடைசி 12 வந்து 40 ரன் அடிக்கணுங்க. ஓவருக்கு 20 ரன் தேவை. அடிக்க முடியுமா? 12 வந்து 40 ரன், ஓவருக்கு 20 ரன் தேவை.
ஒரு ஓட்டங்கள் மட்டுமே.
ஒரு சிங்கிள், ஒரு டாட் பால். அடிச்சு விட்டுருக்காரு. கவர் சிசியில் ஒரு பவுண்ட்ரி. போன பால் ஒரு பவுண்ட்ரி. 4 பேட்டிங் ஒரு சிக்ஸர்.
6 ஓட்டங்கள்.
8 பந்துக்கு 29. இப்படி ஆன மேட்ச் கொஞ்சம் மாறலாங்க. மாற வாய்ப்பு இருக்குது. மாற்றுவாரா பேட்ஸ்மேன்? விக்கெட்டுங்க. பேட்ஸ்மேனோட விக்கெட் இழந்திருக்காரு.
மிக நேர்த்தியாக ஆடிக்கொண்டிருக்கிறது.
பாலோட கடைசி வந்து தட்டி விட்டுக்காரலாம் ஆஃப்ல. ஒரு சிங்கிள். சிங்கிளோட ஓவர் முடிவு. கடைசி 6 பந்துக்கு
6 பந்துகளில் 28 ஓட்டங்கள் அடித்தால் 28 ஓட்டங்கள் அடித்தால் வெற்றி.
28 ரன் தாங்க. 9 முடிவுக்கு ஸ்கோர் 87. 6 பந்துக்கு 28 ரன் தேவை. அடிக்க முடியுமா? ஒரு டாட் பால். ஒரு செகண்ட் பால். 4 பேட்டிங்க. ஒரு சிக்ஸ்.
6 ஓட்டங்கள் நேர்த்தியாக அடித்த
4 பந்துக்கு 4 சிக்ஸ் அடிக்கணும். ஃபீல்டர் கையிலே இருக்கு. ஒரு டாட் பால். நோ பாலுங்க.
இளையராஜா சிசி அணியினருக்கு ஒரு அரிய வாய்ப்பு.
அடுத்த பந்து ஃப்ரீ ஹிட் வந்து ஃப்ரீ ஹிட்டை பனிஷ் பண்ணுவார் பேட்ஸ்மேன். ஒரு ஃப்ரீ ஹிட் வந்து ஃப்ரீ ஹிட்டை சரியாக மாட்டலாங்க.
ரன் எடுக்கும் வாய்ப்பு இல்லை.
ஒரு டாட் பால். ஒரு ஃபோர்த் பால். ஒரு டாட் பால். ஒரு ஃபிஃப்த் பால். மீண்டும் ஒரு டாட் பால்.
வெற்றி வாய்ப்பினை தார
அவரோட கடைசி பந்து அடிச்சு விட்டுருக்காரு ஸ்ட்ரைட்டில். ஒரு சிக்ஸர்.
6 ஓட்டங்கள். Match winner GMCC. Sorry, ஒரு பால் இருக்கு. ஓவர்.
சிக்ஸோட மேட்ச் முடிவுக்கு வருதுங்க.
GMCC target 115 defend பண்ணி செகண்ட் ரவுண்ட் என்ட்ராங்க. நல்ல சேஸுங்க. இளையராஜா கிரீட்டில் பண்ணிட்டு இருந்து டார்கெட் கொஞ்சம் கம்மியாக இருந்தால் சேஸ் பண்ணியிருப்பாங்க.